வணக்கம். IBI news செய்திகள் வாசிப்பது மோனிஷா. இன்றைய செய்திகள். திருச்சியில் காயிதே மில்லத் ஆட்டோ ஸ்டீல் சங்கம் சார்பாக எழுபத்தொன்பதாவது சுதந்திர தின விழா நடைபெற்றது. திருச்சியில் காயிதே மில்லத் ஆட்டோ ஸ்டீல் சங்கம் சார்பாக எழுபத்தொன்பதாவது சுதந்திர தின விழா நடைபெற்றது.
அன்புடன் அழைக்கின்றோம்.
சங்கத்தின் தலைவர் கே எம் எஸ் ரபீக் அகமது கொடியேற்றி சிறப்பித்தார். விழாவில் துணைத் தலைவர் சம்பத்குமார், செயலாளர் ஜாகிர் உசேன், பொருளாளர் பாரூக், இணைச் செயலாளர் ஜுபைர் அலி மற்றும் அக்பர், ஜாகீர் அலி, அமானுல்லா, சௌகத் அலி, அயாஸ் அகமத், நியாஸ் மற்றும் பலர் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு இனிப்புகள் மற்றும் நலத்திட்டங்கள் வழங்கிட நிகழ்ச்சி இனிதே நடைபெற்றது. இறுதியாக மக்கள் தொடர்பு அலுவலர் மன்சூர் நன்றியுரை ஆற்றினார்.